ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் பார்ட்டில் நம்ம Riya அப்படியே பயந்துட்டு அந்த வாய்ஸ் கேட்கவும் பார்க்குறா. ஆனால் யாருமே இல்லை. யாருமே இல்லையே எப்படி பயந்துன்னு சொல்லிட்டு சரி கனவாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் படுத்துடுறா. சடனாக பார்த்தா அப்படியே ஒரே இருட்டு, ஒரு பேய் பங்களா மாதிரி இருக்குது. அங்கே வந்து படுத்திருக்கா Riya. பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. ஒரு ஆள் தனியாக படுத்திருக்காங்கன்னா ரொம்ப பயமாக இருக்கும். திறந்து பார்த்தா என்னடா இது, எங்கடா இருக்கோம் அப்படின்ட்டு அப்படியே கூப்பிட்றா. யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே போகிறா. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறா அப்படியே. ஆனால் ஓ ஏதோ சவுண்ட்லாம் வேற கேட்குது. அப்படியே போகிறா, பயந்துக்கிட்டே போகிறா. யாராவது இருக்கீங்களா, நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தா அதை விட பயங்கரமான ஒரு இடம்தான் வருது. என்னடா இது, நம்ம எங்கடா இருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டு Riya போய்கிட்டு இருக்கா. நிறைய சவுண்டுலாம் அதிகமாக கேட்கும் போல், பேய் மாதிரிலாம். பயந்துக்கிட்டே போகிறா அப்படியே. சடனாக பார்த்தா பொழுது விடிஞ்சிருது. பார்த்தா நல்லா வறண்ட பாலைவனம் மாதிரி இருக்குது. அங்கே வந்து நிற்கிறா. என்னடா இது, நைட்டு ஃபுல்லாக அப்போ நான் நம்ம நடந்திருக்கோமா அப்படின்னு யோசிச்சுட்டு போகிறா. ரியாவுக்கு பயங்கரமாக தண்ணி தாகம் வேற எடுக்குது. நைட்டு ஃபுல்லாக நடந்துட்டு தண்ணி தாகமாக எடுக்குது. அவள் பயங்கரமாக இருக்கு. யாரையுமே வேற காணோம். என்ன பண்ணுறதுனே தெரியலை. அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கா. என்ன செய்கிறது, யாராவது இருக்கீங்களா யாராவது இருக்கீங்களான்னு கத்திட்டே போகிறா. சடனாக பார்த்தா நல்ல வேளை ரோடு கிடச்சிருச்சு. ரோடு வந்ததும் ரியாவுக்கு செம்மையாக சந்தோஷம், குதிக்கிறா. ஏன்னா இவ்வளோ நேரம் விதவிதமாக இடத்தெல்லாம் பார்த்தாலா, இதனால் இப்போ வந்து ரொம்ப குதிக்கிறா. சரி கண்டிப்பாக இங்கே யாராவது இருப்பாங்க, கொஞ்சம் பச்சை பச்சையாக ப பசுமையெல்லாம் தெரியுது, இப்போ தான் கண்ணால் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறா. ஓடி போயிட்டு சரி யாராவது கண்டிப்பாக இருப்பாங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறா. கூப்பிட்டுட்டேவும் போகிறா. பட் ஆனால் ஒரு காரு வண்டி எதுவும் வரல. இவ மட்டும்தான் தனியாக ஓடிக்கிட்டே இருக்கா. நல்லா சரு வெயில் வேற அடிக்குது. ஓடி டயர்டாகி அப்படியே பொறுமையாக வரா. ஒரு மினி மார்க்கெட் வருது. அங்கே ஆஃபர்லாம் வேற பார்க்குறா. சரி இங்கே போயிட்டு நம்ம தண்ணியாச்சும் வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கையில் காசு வேற எதுவும் இல்லையா. சரி கையில் வாட்ச் கட்டியிருக்கிறத கொடுத்தாச்சாச்சும் தண்ணி வாங்கி குடிக்கலான்னு தட்டு தட்டுன்னு தட்டுறா. அவளுக்கு அந்த கதவு ஓப்பன் பண்ண வேற தெரியலை, எப்படி ஓப்பன் பண்ணோன்னே தெரில. ரொம்ப தட்டுறா. யாராவது இருக்கீங்களா, கதவை திறங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக தட்டுறா. ஏன்னா அவளுக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குது. காலால் வேற கதவை உதைக்கிறா. எவ்வளோ அலைஞ்சும் நம்ம ரியாவுக்கு திமிரு போச்சா பார்த்தீங்களா? திமிரே போகாது இவளுக்கு. காலால் உதைக்கிறா, செமையாக உதைக்கிறா. கடைக்காரன் பார்த்தா அடிக்க போகிறான். அதுக்கப்புறம் பார்த்தா உள்ளே எல்லாம் சேல்ஸ்மேன் எல்லாமே இருக்காங்க.
ரியா வரா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரியா கேட்குறா, எனக்கு வாட்டர் பாட்டில் கொடுங்கன்னு சொல்லி ஒரு வாட்டர் பாட்டில் நேம் சொல்லி கேட்குறா. ஐயே, இதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே, இது இருக்குது பாருங்கள், இதுதான் வாட்டர் பாட்டில் லிஸ்ட்டு, இதெல்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டில் இதெல்லாம் தான் ஆஃபர் நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு. சரி ஓகே, இந்த வாட்டர் பாட்டில் கொடுங்க அப்படின்னு ரியா கேட்கும்போது, ஆ ஆஃபர் தானே, அப்போ உங்களுக்கு எவ்வளோ, இந்த வாட்டர் பாட்டில் என்ன பத்து ரூபாய்க்கு தரீங்களா அப்படின்னு. எது பத்து ரூபாயா, எந்த காலத்துலம்மா நீலாம் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சீப்பாக கேட்குறாரு அவர். கேட்கவும் அப்போ இந்த வாட்டர் பாட்டில் எவ்வளோ தான் அப்படிங்கும்போது ஐம்பதாயிரம் அப்படிங்கவும் ரியா செம்மையாக ஷாக் ஆகுறா. ஐம்பதாயிரமா, என்ன ஆஃபருங்கிறீங்க, ஐம்பதாயிரங்கிறீங்க, நான் எந்த லோகத்தில் தான் இருக்கேன்னு. ஆமாம், நீங்கள் வர வழியில் ஏதாவது ஒரு பைப் ஏதாவது பார்த்தீங்களா? எங்கங்க, நான் எதையுமே பார்க்கல அப்படின்னு சொல்லி ரியா சொல்கிறா. எப்படி இருக்கும், இருக்கிற மரம் எல்லாத்தையும் வெட்டியாச்சு, வயல்வெளி எல்லாத்தையும் அழிச்சாச்சு, கிராமம்லாம் ஒன்றுமே இல்லை, ரோட்டு சைடு இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் அழிச்சாச்சுன்னா எப்படிம்மா தண்ணி இருக்கும், எப்படிம்மா நிழல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எப்படி சாப்பாடு வரும்? ஏதோ ஒரு சில இடங்கள்ல இருக்கிற அந்த வயல் அந்த மாதிரி இடத்துலேருந்து தான் உற்பத்தியாகி ஏதோ வந்துக்கிட்டு இருக்கு. அது அப்போ டிமாண்டில் தான் கொடுப்போம், அப்போ இவ்வளோ கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதோட நெக்ஸ்ட் பார்ட் நம்ம அடுத்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் ரியா என்ன பண்ண போகிறா, என்ன செய்ய போகிறான்னு சொல்லிட்டு. Okay friends, bye, tata.